வாழ்க வளத்துடன். வருடந்தோறும் ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக நமது ரமணாசிரமத்திற்கு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தேன். இன்றைய தினம் இப்பொழுது ரமணாசிரமத்தில் தான் இருக்கேன். ரமணாசிரமத்தில் இருந்து இப்போ கொஞ்சம் மேல் நோக்கி வந்திருக்கோம். இந்த இடத்துல கந்தாசிரமம் போகிற வழியில் விருபாட்சர் குகை பக்கத்தில் இருக்குது, நமச்சிவாயர் குகையெல்லாம் இருக்குது. அந்த வழியில் ஆன் the வேலை இப்போ உட்காந்துருக்கோம். சென்னையிலே உள்ளவர்களுக்கு பகவான் ரமண மகரிஷியை பற்றி எப்படி தெரியும் என்று பார்க்கும்போது, ஆர்தர் ஆஸ்பாண்ட் என்பவரும் பால் பிரண்டன் என்பவரும் எழுதிய நூல்கள் மூலமாகத்தான் சென்னையிலே உள்ளவர்களுக்கு, தமிழக மக்களுக்கு தெரிய ஆரம்பித்தது. ஆர்தர் ஆஸ்பாண்டும் பால் பிரண்டனும் அவரை பற்றி புலங்காகிதம் அடைந்திருந்தார்கள். அவருடைய கருத்துக்கள் மிகவும், ஆர்தர் ஆஸ்பாண்டும் பால் பிரண்டனும் பல மகான்களை பார்த்தவர்கள். ஒவ்வொரு ஆன்மீகவாதிகளை சந்தித்து பல கேள்விகளை எழுப்புவார். ஆனால் பால் பிரண்டன் ஒரு நாள் மதிய உணவு முடிந்து Ramana Maharishi அப்படி நடந்து விட்டு இருப்பார். அப்படி ஒரு பார்வை பார்க்கிறார் பால் பிரண்டன். அதுக்கப்புறம் மௌனமாக இருந்து விடுகிறார், ஒரு கேள்வியும் எழுப்பலை. Ramana Maharishi தான் பால் பிரண்டனை கூப்பிட்டு பேசுகிறார், என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. இந்த உலகத்துக்கு நல்லது பண்ணணும், உங்களுக்கு நீங்கள் எப்படி நல்லது பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்குங்க அப்படின்றார். அதுதான் நம்ம சுயத்தை வசியம் செய்து சுயத்தை உணர்ந்து மேல்நிலை அடையும் போது நம்ம மூலமாக பல விஷயம் நடக்கும், அதை உணர்த்துறார். ஆகவே அந்த பால் பிரண்டன் போன்றவர்களுக்கும் நான் இந்த இடத்திலே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் எல்லோரும் ரமண ஆசிரமத்தை தரிசித்து மேன்மை பெறுவோம் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவரையும் வணங்கி நிறைவு செய்கின்றேன்.